தயவு செஞ்சு உங்கள் காலில் கூட உளுந்து கெஞ்சி கேட்குறேன், யாராவது வந்து என்கிட்ட சுமி அன்னைக்கு துரோகம் பண்ணாதீங்க, சுமி அக்காவுக்கு பாவம் பண்ணாதீங்க, அவங்க கூட சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லி வந்தீங்கன்னா அப்புறம் நான் வேறு மாதிரி கேட்டுருவேன். ஏன்னா தயவு செய்து உங்களுக்கெல்லாம் வந்து மன்றாடி கேட்குறேன். சுமி செஞ்சுக்கிட்டு இருக்க செயல்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு புட்டு புட்டு வைக்கிறேன். நீங்கள் கேட்டால் உங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியாகும், இப்படிலாமா நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து கொந்தளிப்பீங்க. அதாவது கட்டின புருஷன் நான் இருக்கேன்ல, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை. இன்றைக்கி சனிக்கிழமை பாண்டிச்சேரியில் போய் கையெழுத்து போடுற டேட்டு. ஆனால் நேற்று காலையிலேயே 10 மணிக்கெல்லாம் கிளம்பி வீட்டை விட்டு சின்ன மகனை கூட்டிகிட்டு இந்த அம்மா போயிருச்சு. போன சுமி அம்மா என்ன சொல்லிட்டு போயிருக்கு, நான் சென்னைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய். இந்த தகவலும் நேற்று லைவ்லையும் என்கிட்ட வந்து சொன்னாங்க, மெட்ராஸ் போயிருக்காங்களாமே அப்படின்னோடனே நான் கூட என்ன நினச்சேன், எங்களை வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னால் கலாட்டா சேனல்லேருந்து ஒரு அங்கே இருக்கிற அவங்க டீம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து உங்கள் 3 பேரையும் சேர்த்து ஒரே இடத்துல உட்கார வச்சு சக்கீலா மேடம் ஒரு பேட்டி எடுக்கணும், வரீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. என்கிட்ட தான் கேட்டாங்க, என் நம்பருக்கு தான் தொடர்பு கொண்டாங்க. நான் என்ன சொன்னேன், இது சாத்தியமே கிடையாது, 3 பேரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சா சண்டை வரும். ஒன்று சுமி ஏதாவது வாக்குவாதம் பண்ணும், இல்லையா சூர்யா ஏதாவது வந்து வார்த்தைகளை விடும், இதனால் பிரச்சனையாகும், வேணாங்க அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமை வைக்க வேணாம், அரேஞ்ச் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். பணம் வந்து எவ்வளோ வேணாலும் தர்றாங்க, எப்பயும் கொடுக்குற இன்டர்வியூ விட சுமி வர்றதுக்கு உங்களுக்கு 3 பேர்த்துக்கு சேர்த்தே நாங்கள் எவ்வளோங்கிறத சொல்லுங்கள், அங்கே வந்து உங்களுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி தர்றோம், ஃபுட்டுக்கு ஏற்பாடு பண்ணிடுறோம், அதுபோல் இன்டர்வியூ கொடுக்குறது சக்கீலா மேடம் தான் கொடுக்குறாங்க, முதல்லையே கூட நீங்கள் கேள்விகளை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள்கிட்ட தர்றோம், நீங்கள் படிச்சுட்டு கூட அப்புறமா கூட எங்களுக்கு இன்டர்வியூ கொடுங்க, ஏதாவது குதர்க்கமான கேள்வியெல்லாம் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அந்த டீம் கூப்பிட்டு பேசினாங்க. நான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், இது சாத்தியப்படாது. சூர்யா வந்தால் சுமி வரமாட்டா, சுமி வந்தால் சூர்யா வரமாட்டா, 2 பேர் வந்தாங்கன்னா எனக்கு தான் சிக்கல். அந்த இடத்துல உட்கார வச்சு நீங்கள் கேள்விகள் கேட்கும்போது பல கேள்விகள் வந்து வித்தியாச வித்தியாசமாக கேட்பீங்க. சூர்யாவை கூட ஒரு வகையில் அடக்கிடுவேன். சுமி வந்து ஒரு எமோஷ்னல் பார்ட்டி, அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அழுது சீனை போட்டு ஏதாவது எனக்கு என் புருஷன் எனக்கு வேணும்னு சொல்லி நியாயம் கேட்குற மாதிரி ஏதாவது ஒரு க்ரியேட்டிவ் பண்ணும். அதுக்கு பதிலுக்கு சூர்யா வந்துக்கிட்டு உன் புருஷங்கிறதுக்கு ஆதாரம் என்ன, ஆதார் கார்டில் யார் இருக்கான்னு சொல்லி இங்கிட்டு ஒரு பக்கம் சூர்யா பேசுவா. இது வேணாங்க, அப்படி எங்களுக்கு வந்து வாய்ப்பு இல்லை, ஒன்று வேணால் செய்யுங்க, நானும் சூர்யாவும் வர்றோம். ஏன்னா 3 பேரும் ஒரே கார்லேயும் வர முடியாது. இதே ஆக்சுவலாக பாண்டிச்சேரியில் வந்து என் மகனை வந்து கூப்பிட போகும்போது 3 பேர் ஒட்டுக்க போனோம். இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி வரும்போது நாங்கள் 3 பேர் ஒன்றா போனாலும் நல்லா இருக்காது. இதை வந்து சுமியே ஏற்றுக்கிறாது, சூர்யாவும் விடமாட்டான். அந்த காரில் திருப்பி ஏற்ற வேணாம்னு தான் சொல்லியிருக்கா சூர்யா. அதே மாதிரி சுமியும் இனிமேல் அந்த வண்டியில் வராது. அவங்க தனியாக வருவாங்க, நாங்கள் தனியாக வருவோம். அங்கே 3 பேர் வந்து ஒட்டுக்க இன்டர்வியூ கொடுக்க நடக்காத காரியம். அதனால் வந்து எங்களை கூப்பிட வேணாங்க, அதை நாங்கள் யோசித்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இதான் நடக்கும், 3 பேர் ஒட்டுக்கவும் போக முடியாது, அப்புறம் அங்கே போய் இன்டர்வியூ கொடுக்கும்போது சண்டை கட்டணும், வேணான்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ எடுத்தால் எங்கள் ரெண்டு பேரும் எடுங்க, நாங்கள் வர்றோம், நாங்கள் காரில் வந்துடுறோம். அவங்களுக்கு வேணால் ஆம்னி பஸ்ஸு புக் பண்ணி கொடுங்க, அவங்க பஸ்ஸில் வரட்டும், அவங்க பையனை கூட கூப்பிட்டு வருவாங்க, இல்லை அவங்களா சிங்கிளாக கூட வருவாங்க. ஏன்னா எனக்கு சுமிக்கு இப்போ பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா வார்த்தையும் நான் சொல்லிட்டேன். நான் என்ன நினச்சேன், சரி நேற்று மெட்ராஸ்க்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பாயிண்ட்டுக்கு வர்றேன், இப்போ தான் வர்றேன். மெட்ராஸ்க்கு போகிறாங்க அப்படின்னோடனே ஒருவேளை வந்து அந்த கலாட்டா டீம்லேருந்து ஃபோனை போட்டு சுமியை கூப்பிட்டு நீங்கள் தனியாக இன்டர்வியூ கொடுங்க, உங்களை எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் சிக்கா சூர்யாவை கூப்பிட்டு தனியாக எடுத்துக்கிறோம்னு சொல்லி எதுவும் சொல்லிட்டாங்க போல். அதனால் இந்த அம்மாவாக தனியாக மெட்ராஸ்க்கு போகுது போலன்னு சொல்லி நானாக ஒரு கற்பனையை பண்ணேன். ஆனால் என்ன நடந்திருக்கு, என் மையன் பெரிய மையன்ட்ட காலைல நேற்று சாயங்காலம் ஃபோன் பண்ணி கேட்குறேன், நாளைக்கு பாண்டிச்சேரிக்கு போக வேண்டியது இருக்குல்ல, அவங்க என்னடா எங்கடா போனாங்க, பாண்டிச்சேரிக்கு நாளைக்கு கையெழுத்து போடுற வேலை இருக்குல்ல அப்படின்றதுக்கு, அவங்க நேற்றே பாண்டிச்சேரிக்கு போகிறேன்ட்டு போயிட்டாங்களே, காலையிலேயே 10 மணிக்கே போயிட்டாங்களே அப்படிங்கிறான் என் பெரிய மையன். ஆக நீ பாண்டிச்சேரிக்கு போகிறத சென்னைக்கு போகிறதா ஏன் மாற்றி சொன்ன? அது போக நீ எப்பயுமே வந்து பாண்டிச்சேரிக்கு போயிட்டேன்னா உனக்கு அங்கே என்ன வேலை? காலையிலே 10 மணிக்கெலாம் கிளம்பி போயிட்டீல, எப்பவும் போல் நீ நைட்டு லைவ் வந்திருக்கணும்ல, ஏன் லைவ் வரல, ஏன் வீடியோ போடலை, என்ன நடக்குது அங்கே? எப்போ பார்த்தாலும் நீ பாண்டிச்சேரிக்கு போகிறப்ப பூரா நானும் செக்கப் பண்ணிட்டேன், பாண்டிச்சேரிக்கு போய் இறங்குற அன்னைக்கு எந்த வீடியோவும் வரமாட்டேங்குது, லைவும் வரமாட்டேங்குது. ஏன் அங்கே போனவுடனே என்ன பண்ண போகிற? காலைல 10 மணினா 6 மணி நேரம் ட்ராவலிங்கு, எப்படி பார்த்தாலும் 6 மணி 5 மணிக்கெல்லாம் நீ போயிருப்ப. எப்படி பார்த்தாலும் நைட்டு 8 மணிக்கோ 9 மணிக்கோ உன்னுடைய தங்கங்களே செல்லங்களே விழுதுகளே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட வந்துடுவேன். ஆக நேற்று ஃபுல்லாக நீ வீடியோ போடவே வரலை. பாண்டிச்சேரிக்கு கிளம்பி போகும்போதும் உன் மூஞ்சியை பார்த்தா ஒரே பொழிப்பு. நானும் அந்த பஸ்ஸில் நீ ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு போட்ட ஷார்ட்ஸ் ரீல்ஸை பார்த்தேன். மூஞ்சியில் பார்த்தா அப்படியே ஒரு கல்யாண கலை மாதிரி ஒரு அப்படியே களை கட்டி இருக்குது, புது பொண்ணு மினுக்கிக்கிட்டு போகிற மாதிரி ஒரு முகம், நல்லா பளிச்சுன்னு நல்லா புசு புசு புசுன்னு நல்லா மூஞ்சி வந்து நல்லா பப்பாளி பழம் மாதிரி இருக்குது. அதோட நீ போகிற இங்கேருந்து. இதே என் கூட பாண்டிச்சேரிக்கு வந்தப்போ காஞ்சி கருவாடு மாதிரி வந்த. ஒரே பீச்சில் வச்சு நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். அந்த இறால் சாப்பிட்ற இடத்துல வச்சு வீடியோ போட்ட இடத்துல மூஞ்சியை பார்த்தீங்களா, காஞ்சி கருவாடு மாதிரி வந்து தேஞ்சு போன இது மாதிரி கிடந்துச்சு. ஆனால் நேற்று ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போகிறேன். சரி, நேற்று போயிருக்க, நைட்டு லைவுக்கு வரலை. இன்றைக்கி என்ன பண்ணுவேன், தங்கங்களே சொந்தங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூடு சாங்கோ இல்லை ஒரு லவ் சாங்கோ ஏதாவது ஒன்று போட்டு வீடியோ போடுவேன். போட்டுட்டு கையெழுத்து போட்டு முடிஞ்ச கையோடு இப்போ கிளம்பவும் மாட்டேன். நாளைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அங்கே இருப்பேன். இருந்துட்டு திருப்பி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கிளம்பி திங்கக்கிழமை காலையில் தான் நீ வருவ. ஆக உனக்கு கையெழுத்து போடுற நாள் சனிக்கிழமை ஒரு நாள். இதில் என்னையவும் கூட்டு போக மாட்டேங்கிற. அங்கே போகணும்னாலே எல்லாத்தையும் கலட்டி விட்டுட்டு சொல்லாமல் கொள்ளாமல் பாண்டிச்சேரிக்கு போகிறது இப்போ புது பழக்கமாக கொண்டு வந்திருக்க. போனாலும் 2-3 நாள் ஆக்குற, அன்னைக்கு லைவும் போட மாட்டேங்கிற. இன்றைக்கி வந்து நல்லவ மாதிரி உட்காந்துக்கிட்டு லைவில் வந்து நீ நடிப்ப. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இது போக எங்ககிட்டயே காசுக்கு நாங்கள் பிச்சை எடுக்காத குறையாக இருக்கோம். தேதி இன்னும் இந்த பொங்கலுக்கு கூட ஒழுங்காக ஒரு நல்ல உடுமாத்து துணி எடுக்கலை. நானும் மரிசிமா ஒரு 5000 ரூபா போட்டு விட்டுச்சு. அதை வச்சு தான் சூர்யா வந்து கதையை ஓட்டியிருக்கா <clears throat> Pongal லீவை. இப்போயுமே என் கையில் ஒரு 2000 ரூபா தான் இருக்குது. சூர்யா கிட்ட அது கூட இல்லை. நேற்று நைட்டு மாலதி ஸ்வீட்ஸில் போய் எதாவது வாங்குப்பா அப்படின்றதுக்கு 200 ரூபா பேடிஎம் பண்ணுன்னா நான் தான் அவளுக்கு பண்ணி விட்டேன். ஆக மொத்தம் நாங்களே பிச்சை எடுக்காத குறையாக சிஞ்சான் தட்டிக்கிட்டு இருக்கோம். நீ எப்படி வந்து கையில் எப்பயுமே உனக்கு பணப்புழக்கம் பார்த்தா ரொம்ப அதிகமாக இருக்கே, கையில் காசு இல்லைங்கிற இதே இல்லை. முந்தியாவது பாண்டிச்சேரிக்கு போனால் பஸ்ஸுக்கு காசை கொடுங்க, இல்லை ரூம் போடுறதுக்கு பணம் கொடுங்க, இல்லை எங்களுக்கு ரூம் போட்டு கொடுங்க, பேடிஎம் பண்ணுங்க, அப்படி இப்படிம்ப. இப்போ என்னடானா எதுக்குமே காசு கேட்க மாட்டேங்கிற. எப்போ பார்த்தாலும் நீயா கிளம்பி நீயா போயிடுற, நீயா ரூம் போட்டுக்கிற. உனக்கு இந்த பண வசதி யார் செஞ்சு கொடுத்தா? எனக்கு தெரியாத நபர்களே கிடையாது இந்த யூடியூப்பில். அப்படி இருக்கும்போது உனக்கு அப்படி பத்து பிரியாவாக இருந்தாலும் இந்த எனக்கு 2 தடவை பணம் போட்டுச்சு, 1000 ரூபா 2000 ரூபா பெட்ரோலுக்கு போட்டுச்சு. உனக்கு இங்கேருந்து போய் தங்கி அங்கே இருந்து 3 நாள் நீ இருக்கிற அளவுக்கு உனக்கு பண உதவி செய்கிறது யார்? இந்த ஒரு கொஸ்டின் மார்க்கு. ரெண்டாவது, 3 நாளாக நீ அங்கே தங்கியிருக்க வேண்டிய அவசியம் என்ன? ரைட்டா? நேற்று எப்போ போனாலும் பாண்டிச்சேரிக்கு போனால் போன அன்னைக்கு பூரா லைவே போட மாட்டேங்கிற. அன்னைக்கு இரவு என்ன நடக்குது? நீ வந்து மகனையும் கூட்டு போகிறான்னு சொல்லி நீ தப்பிச்சுக்கிறலாம். ஆனால் நீ அங்கே போய் என்ன உள்குத்து வேலை பார்க்குற, என்ன தில்லாலங்கடி வேலை பார்க்குறங்கிறது இப்போ வரைக்கும் புரியாத புதிராகவே இருக்குது. கேட்டால் உதயகுமாருங்கிற, கேட்டால் துபாய்க்காரங்கிற, கேட்டால் கப்பலில் வேலை பார்க்குறவங்கிற, என்னென்னமோ நீ உருட்டுற. ஆனால் இதுக்கு பின்னால் ஏதோ ஒரு மர்மம் ஒளிஞ்சிருக்குங்கிறது மாத்திரம் எனக்கு நல்லா புரியுது. கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்தாகணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்பேன். ஏன்னா என்னைய வந்து ஒரு தடவை கூட கூட்டு போகிறதில்ல, என்னை வீட்டுக்குள்ளே சேர்க்கறதில்ல, என்னை அவாய்ட் பண்ணுற, என்னைய தேவையில்லாமல் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனான்னு கேட்குற, தேவையில்லாமல் வந்து வீட்டு வாசல்லையே வந்து உன் மகனை விட்டு சிம் கார்டை வாசல்லையே கொடுக்க சொல்கிற, என்னைய சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிட்டு நீ ஏதோ ஒரு புது வாழ்க்கையை தேடி போய்கிட்டு இருக்கியோ இல்லை, போயிட்டேங்கிறது 200% கன்ஃபார்மாக எனக்கு தெரியுது. இப்போ வந்து உனக்கு இது இனிக்கும். ஆனால் போக போக, ஆனால் உன் வயசுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. பேரனை எங்கள் வீட்டில் இருக்கிற பேரனை பார்த்துக்கிட்டு நேற்று ஃபோன் பண்ணுறேன், அவன் சம்பந்தக்காரம்மா வீட்டில் இருக்கான் என் பெரிய பையன், சின்ன பையனை வச்சுக்கிட்டு அங்கே அவங்க விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆக வீட்டில் வந்து அவன் இந்த பாண்டிச்சேரிக்கு போய் கையெழுத்து போடுற சாக்கில் நீ வந்து ஏதோ ஏதோ உள்குத்து வேலை வில்லங்கத்தனத்தை நீ இழுத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுது. திருப்பி தேரை இழுத்து தெருவில் விட போகிறோன்னு எனக்கு நல்லா புரியுது.
உன் பிரச்சனையை உன்னோட வச்சுக்க. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, பஞ்சாயத்து, உன் ஆடியோவோ வீடியோவோ இனிமே வந்தால் உன் மானத்தை வந்து நான் சத்தியமாக காப்பாற்ற மாட்டேன். இதோடு முடிஞ்சு போச்சு உனக்கும் எனக்கும் இருந்த அந்த கணவன் மனைவிங்கிற உறவு. இனிமே உன்னை நான் நீ எங்கே போகிற எங்கே வர்ற அப்படின்னு கேட்குறது இதுதான் கடைசியாக இருக்கும். இனிமே வந்து உன்னை வந்து நான் கேட்குறதுக்கு உண்டான தகுதியை நீ இழந்துட்ட. நான் என்ன சொல்கிறேன், உன்னோட சேர்த்து என் பையனையும் மாட்டி விட்டுறாதங்கிறேன். அவனை நான் காப்பாற்றி அவனுக்கு வந்து இந்த இதிலேருந்து அவனை வெளியே கொண்டு வந்து பெயில் எடுத்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு இப்போத்தான் ஆறி தூரி உட்காந்துருக்கேன். எல்லா நகையும் அடகுல கிடக்கு. சூர்யா போட்டிருந்த அந்த கழுத்தில் போட்டிருந்த 7 பவுன் செயின் எங்கன்னு யாராவது கேட்டிங்களா? நகை அடகுல கிடக்கு. ஒரே ஒரு அந்த ஒரு பவுன் செயின் தான் போட்டிருக்கா, கழுத்தில் போட்டிருக்கிறது, அந்த குண்டு போட்டது. இதை தவிர வேறு அவகிட்ட ஒரு பொருள் கிடையாது. எல்லாமே அடகுல கிடக்கு. நான் அடகு திருப்பலை. திருப்பி நீ போய் யாருக்கிட்டையாவது இந்த ரிப்பாயி அந்த துபாய்க்காரன் மாதிரி எவங்கிட்டையாவது பேர் என்ன சஃபி இவங்கள மாதிரி யாருக்கிட்டையாவது போய் சிக்கி, முதலையாவது வீடியோ காலில் சிக்கின ஃபோட்டோக்களை கொடுத்த, இப்போ டைரெக்டாகவே போய் நேரடியாகவே ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லி எனக்கு வந்து அசரீரி கேட்குது. ஏதோ ஒரு அசம்பாவிதம், ஏதோ ஒரு சம்பவத்துக்கு இவ அடிக்கல் நாட்டுறா, இவ அடிக்கோல் விடுறா, ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மாத்திரம் எனக்கு தோணுது. ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன், நீ ஏதாவது ஒரு வில்லங்கத்தனம் பண்ணி ஏதாவது ஒரு விஷமத்தனத்தில் சிக்கி அதில் தேவையில்லாமல் மாட்டி திருப்பி வந்து என் கை காலில் விழுந்து என்னையை காப்பாற்றுங்க, நான் இப்படி வந்து தெரியாமல் செஞ்சுவிட்டேன், இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லி வந்தேன்னா நானும் உன்னைய காப்பாற்ற மாட்டேன், என் மகனும் உன்னை பெரியவனும் காப்பாற்ற மாட்டான். தேவையில்லாமல் உன்னுடைய லீலைகளுக்கு அந்த சின்னவனை திருப்பியும் பலிகடா வாக்கிறாத, அவ்வளோதான் சொல்லுவேன். திருப்பி திருப்பி வந்து என்னால் வந்து மதுரைக்கும் பாண்டிச்சேரிக்கும் அலைய முடியாது. ஏன்னா நீ பண்ணுற பிளானு, நீ செய்கிறது பூராமே வந்து பாண்டிச்சேரியில் தான் நடந்தேறிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி எனக்கு தகவல் வருது. இந்த சூழ்நிலையில் நீ ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்கினா திருப்பியும் பாண்டிச்சேரிக்கும் சைபர் கிரைமுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் என்னால் அலைய முடியாது. பணமும் இல்லை. ஏன்னா நான் ஒரு தடவைக்கு பல தடவை படித்து படித்து சொல்ல தான் முடியும். அதை மீறி நீ வந்து உன் இஷ்டத்துக்கு வந்து நீ ஆட ஆரம்பிச்சிட்ட, நீ கால் கிளப்பி போக ஆரம்பிச்சிட்ட, யாரையும் மதிக்கிறது இல்லை. மக்களை கூட விடுங்க, புருஷனை கட்டின புருஷனாக என்னைய கூட மதிக்கிறது இல்லை. சரி, அவர் என்ன தான் எங்கே இருந்தாலும் சரி நம்மளுக்கு நல்லது தானே சொல்லுவார். நான் சொல்கிறேன், இந்த சுமியோடைய சப்போர்ட்டர்ஸ் உங்களுக்கு தான் சொல்கிறேன், ஒரு முக்கியமான விஷயம் நான் ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. சொல்கிறீங்கல்ல, அவ கூட போய் சேர்ந்து வாழுங்க சேர்ந்து வாழுங்க, அக்கா என்ன பண்ணாங்க அண்ணி என்ன பண்ணாங்கங்கிறீங்கல்ல. வாட்ஸ்அப்பு, ஃபோனு, என் ஃபோனு எல்லாத்தையுமே இந்த ஒரு படம், என்ன படம், லவ் டுடே அப்படிங்கிற படத்தில் அவர் யார், பிரதீப் ராமராஜனா, பிரதீப் ரங்கராஜன். அவர் வந்து ஃபோனை வந்து மாற்றி லவ்வர்கிட்ட கொடுத்துட்டு அந்த ஃபோனை வாங்கி இவர் கையில் வச்சுருப்பார் தெரியுமா. ஒரு நாள் பூரா ஃபோனை மாற்றி வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா. அதை மாதிரி இப்போ நான் வந்து சுமிக்கு ஒரு சவால் விடுறேன், சொடக்கு போட்டு என் ஃபோன் இருக்குது, நான் எடுத்து கையில் தர்றேன். ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம், ஒரு மாதம் கூட வச்சுக்க, என் வர்ற வாட்ஸ்அப்பு, எனக்கு வர்ற ஃபோன் கால்ஸ் எல்லாத்தையும் நீ வந்து செக்கப் பண்ணிக்கிறலாம். ஒரு மாதம் தர்றேன். அதே சுமி, உன் ஃபோனை என் கையில் ஒரு நாள் தர்றதுக்கு உன்னால் முடியுமா? இந்த சவாலுக்கு நீ தயாரா? நீ அப்படி கொடுத்துட்டேன்னா உனக்கு 1 லட்ச ரூபா நான் தர்றேன். உன் ஃபோனை என் கையில், இப்போ நானும் சூர்யாவும் இருக்கோம், சூர்யா ஃபோனை என் கையில் தாராளமாக கொடுப்பான். அவள் பர்சனல் நம்பரும் எனக்கு என் கையில் இருக்குது. அவள் வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்கும் பொது நம்பராக ஒன்று கொடுத்ததும் என்கிட்ட இருக்குது. ஃப்ரெண்ட்ஸு தோழிகளுக்கு கொடுத்த நம்பரும் எனக்கு தெரியும். ரெண்டு நம்பரையுமே நான் எப்பயுமே வாட்ஸ்அப்பை நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்துக்குருவோம். என் வாட்ஸ்அப்பை அவள் பார்ப்பா, அவள் வாட்ஸ்அப்பை நான் பார்ப்பேன். என் வாட்ஸ்அப்பில் இந்த ஓப்பனில் தான் கிடக்கும், பாஸ்வேர்டு எதுவுமே கிடையாது. வெறும் என்னுடைய பாஸ்வேர்டு கோடு என்னங்கிறது அவளுக்கு தெரியும். அவளே என் பாஸ்வேர்டு கோடை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் நான் தூங்கிட்டா கூட முழிச்சிருந்து உட்காந்து எல்லா வாட்ஸ்அப்பையும் பார்ப்பாள். எல்லா டீட்டெயில், பேங்க் டீட்டெயில் முதற்கொண்டு நான் அவள்கிட்ட கொடுப்பேன். எல்லாமே நம்பிக்கை அவளும் கொடுப்பா, நானும் கொடுப்பேன். இதுதான் வந்து தூய்மையான காதல், தூய்மையான ஒரு அன்பு, நம்பிக்கை. என் ஃபோனை அவள் பார்ப்பா, அவள் ஃபோனை நான் பார்ப்பேன். ஆனால் அதே மாதிரி உன் ஃபோனை என்கிட்ட நீ கொடுக்குறதுக்கு உனக்கு தயாரா? 1 லட்ச ரூபா நான் பந்தயம் வைக்கிறேன். ஒரு நாள் உன் ஃபோன் என் கையில் இருந்துச்சுன்னு வைவேன், உன் வண்டவாளம் தண்டவாளம் பூரா அக்கு வேற ஆணி வேற பிரித்து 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 மேய்ஞ்சிருவேன். அந்த அளவுக்கு அதில் வந்து ஏகப்பட்ட அழுக்குகள், ரகசியங்கள், தேவையில்லாத வாய்ஸுகள், நீ கொடுத்தது, அங்கேருந்து வந்தது எல்லாம் கொட்டி கிடக்கும். தெரியுதா? இதிலிருந்தே புரிஞ்சுக்கிறீங்களா எதுக்காக நான் வந்து எனக்கு நம்பிக்கையாக இருக்கிற சூர்யா எங்கே ஒரு நாள் கூட ஃபோனை, நான் இதே ஒரு நாள் யதார்த்தமாக சுமி வீட்டில் இருக்கும்போது அவங்க ஃபோன் வந்துருச்சு, எடுத்துட்டேன் சும்மா கையில், படபடப்பு வந்துருச்சு சுமிக்கு. அப்படியே ஐயோ ஐயோ கொண்டாங்க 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 கொண்டாங்கன்னு சொல்லி ஒரு செகண்டில் பிடிங்கிட்டா ஃபோனை. அப்போ என்ன அர்த்தம்? குற்றமுள்ள நெஞ்சு தானே குறுகுறுக்கும். அப்போ உங்ககிட்ட ஏதோ தப்பு இருக்குது, அதனால தான் செல்ஃபோனை பறிக்கிறா, தட்டி பறிக்காத குறையா ஃபோனை பிடுங்குறா. அப்போ என்ன அர்த்தம்? அந்த ஃபோனில் அப்போ என்ன இருக்குது? நான் இருக்கேன், என் கூட இருக்கிறவங்க ஃபோனை கேட்குறாங்க, இல்லை நான் எனக்கு ஃபோன் வருது, அப்போ அவங்க ஃபோன் எடுத்து அலோன்னு பேசுகிறாங்களோ இல்லை பார்க்குறாங்களோ, நான் பதட்டப்பட்டேன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? அப்போ அதுக்குள்ளே ஏதோ சம்திங்கு ராங் இருக்குது. சூர்யாலாம் கண்டுபிடிச்சிருவா. ஏதாவது ஒரு ஃபோன் வந்து நான் நம்மகிட்ட சிரிப்பு சிரிச்சேனாலோ இல்லை என் முகத்தில் பதட்டமோ படபடப்போ வந்தாலோ, யார் அது சொல்லு, யார் ஃபோனில் அப்படி கேட்பா. ஆக நீ அன்னைக்கு ஃபோனை பிடுங்குனதுலேருந்து என்ன தெரியுது? அப்போ அந்த ஃபோனை வந்து என் கையிலேயே கொடுக்காத அளவுக்கு ஏன் ஒரு ஃபோனை அடித்து நொறுக்குன ஃபோனை இப்போ வரைக்கும் நீ வந்து ரீப்ளேஸ் பண்ணலை? டிஸ்பிளே தானே போயிருக்கும். அதில் நான் ஏற்கனவே உங்ககிட்ட கேட்டேன், ஏப்பா உனக்கு ஒருத்தன் அந்த மாதிரி படங்களை வந்து நீ அனுப்புனதாக சொல்கிறவன் உனக்கும் ஏதாவது வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கலாம்ல, இந்த ரிஃபாயோ சஃபியோ எவனோ ஒருத்தன், அதை ஏன் நீ வந்து இது பண்ண மாட்டேங்கிற? மக்கள் முன்னாலேயோ மீடியா முன்னாலேயோ எதை இதே இந்த சரத்துங்கிறவன் ஏதோ பேசுனதை மாத்திரம் அன்றைக்கி இவன் நல்லவளாக உட்காந்துக்கிட்டு ஆடியோவை ஓப்பன் பண்ணி, இந்தா பாருங்க அவன் என் நண்பன், அவன் என் தோழன், இந்தா பாருங்க செக்கப் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஸ்பீக்கரை போட்டு ஆன் பண்ணி காட்டினீல. அவனையே நீ வந்து ஆப்ரேஷன் பண்ணவனையே காட்டி கொடுத்தீல, தோழே நண்பேன்னு சொல்லி சொன்னால் ஒத்துக்கிட்டோம்ல. ஆனால் இந்த ரிப்பாயி சப்பிங்கிறவங்க ரெண்டு பேரையும் நீ எப்படி காப்பாற்றுற?
இனி எப்படி வந்து அவங்களுடைய ஆடியோக்கள் உங்ககிட்ட, அதாவது ஒரு கேள்வின்னு ஒன்று இருந்தால் தான் பதில்னு ஒன்று இருக்கும். ஆக உனக்கு ஒருத்தன் கேள்வி கேட்டிருக்கான், அப்போ நீ பதில் அளிச்சிருக்க. உன் படத்தை அனுப்புன்னு அவன் சொல்ல போய் தான் நீ அனுப்பியிருப்ப. அப்போ அவன் அனுப்புன்னு சொன்ன அந்த வாய்ஸ் எங்கே? ஏன் அவன் உன் கூட வந்து ஒரு உன்னை நீ உலகத்திலேயே நீ உன்னைய மாதிரி ஒரு கடைஞ்செடுத்த கில்லாடியை உலகத்தில் பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது எல்லாமே அவங்க கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன், அவங்க பார்த்தாங்க, நான் காட்டிட்டேன், இப்படி வந்து சமாளிக்கிறியே. அப்போ அவன் உனக்கிட்ட எதையாவது உன்னை வந்து காட்டியிருக்கணும்ல, இல்லை அவன் ஏதாவது உன்னை உங்ககிட்ட கேட்டிருக்கணும்ல. அந்த ஆதாரங்கள்லாம் எங்கன்னு கேட்டால் ஒரு பழைய செல்லில் ஒளிஞ்சு போச்சு, அது உடஞ்சி போச்சு, அது அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டுறியே. அப்போ யாரை காப்பாற்றுறதுக்கு நீ இந்த வேலைத்தனத்தை பண்ணுற? அப்போ உன்னைய பற்றி வந்து நான் டவுட்டு கேட்காம இருந்த வரைக்கும் நீ வந்து சமாளிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்த. நான் வந்து டவுட்டு கேட்க ஆரம்பித்த உடனே என்னைய முழுசாக ஒதுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதிலிருந்தே தெரியுதா இதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க? உண்மையை வந்து நான் இப்போ சொல்கிறேன்னா, ஏன்னா இதில் வந்து எனக்கு ஒரு என் பொண்டாட்டி எப்படி சொல்கிறதுனால எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதாவது அவளை காப்பாற்றி காப்பாற்றி எனக்கு இப்போ என்ன அவார்டாக கொடுத்தாங்க, இன்னமும் என்னை வந்து தேவையில்லாமல் என்னை திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் உண்மையை சொல்கிறேன், இப்படி இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். யாராவது என் பேச்சை வந்து சரி மாமா சொன்னால் கரெக்டாக இருக்கும், அண்ணன் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு தங்கச்சிங்க பூரா ஏற்றுக்கிறதுங்க. மாமா வந்து எப்போ பார்த்தாலும் குணா கூகா கூத்தியா வீடு இதை தான் சொல்கிறீங்களே தவிர அங்கே போகிறதுக்கு உண்டான காரணங்கள் என்ன, ஏன் சூர்யாவை இவ்வளோ ஆதரிக்கிறாரு அப்படிங்கிறத யாராவது கொஞ்சம் கொஸ்டின் மார்க்கு போட்டு யோசித்து பார்த்தீங்களா? சில விஷயங்களை தான் நான் இப்போ பேசுனது ஒரு 10%. நான் பேசுனா உட்காந்து கிழிச்சேன்னா சுமியை 100% என்னால் கிழிக்க முடியும். வேணாம், நம்மளை விட்டு போயிட்டாங்களா, நம்மளை மதிக்கலையா, நம்ம அதே மாதிரி நம்ம பாணியை பார்த்துட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். கவலைப்பட்டேன், இல்லைன்னு சொல்லலை. என்னடா இது இப்படி போகிறாளே வர்றாளே எதையும் போய் சிக்கிடுவாளோன்னு. இப்போ சொன்ன பேச்சை கேட்காம போகிறவளை நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. அவள் தலையில் என்ன விதின்னு எழுதியிருக்கோ சுமி தலையில் அதுதான் நடக்கும். நம்ம அதை வந்து தடுத்தாலும் யார் விதியவும் யாராலையும் மாற்ற முடியாது. சரியா? அதை அதை அவங்கவுங்க அனுபவிச்சுக்கிறட்டும். தலைவர் சொன்ன மாதிரி எச்சச்ச எச்சச்ச கச்சச்ச கச்சச்சா, யார் யாருக்கு என்ன விதி எழுதியிருக்கோ அது அப்பப்படியே நடக்கும். இதுதான் அந்த எச்சச்ச எச்சச்சக்கு அர்த்தம். ஓகேவா? நான் பேசுனதில் எந்த விதத்துலையும் இன்றைக்கி நான் தப்பாகவே பேசலை, நியாயத்தை பேசியிருக்கேன். கரெக்டாக நல்லதாக அண்ணன் பேசினார் மாமா பேசினார்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ரைட்டா? பாய்.